ஹாய் வீவர்ஸ், காவேரியின் அம்மா சொல்வதை கேட்டு காவேரி செய்யும் செயல் அதிர்ச்சியில் விஜய் கண்கலங்கி நிற்கிறார். மறுபக்கம் வெண்ணிலாவோட பிரச்சனை விஜய் ரொம்பவே துரத்திக்கிட்டு இருக்கு. வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு முடிவு கட்டும் சொல்லி இப்போ வந்து பிளான் பண்ணியிருக்காரு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தொடர்ந்து வந்து ஒன்றால் மட்டும்தான் வந்து நான் வந்து தலை குனிஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஏன் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க காவேரி? இப்போ தான் வந்து தொழில் பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏன் வந்து அந்த அவன் கட்டின தாலியை வந்து இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கு? இது வந்து இதனால் வந்து வீட்டு ஓனர் எந்த அளவுக்கு பேசினா தெரியுமா அன்னைக்கு? அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ வந்து வெண்ணிலா வந்து அவ்வளோ கேவலமாக பேசிடுறேன். நீங்களாம் சேர்ந்து தானே அக்ரிமெண்ட் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் தானே சேர்ந்து தானே அக்ரிமெண்ட் கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, பணத்துக்காக தானே உங்கள் குடும்பமே இருக்குன்னு சொல்லி கேவலமாக பேசிட்டு போகிறான். அந்த அளவு அந்த அளவுக்கு அவள் வந்து பேசிட்டு போகிறான். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா காவேரின்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எதை பற்றி ஃபீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சாரதா என்ன சொல், இல்லை காவேரி நீ இந்த தாலியை வந்து கழுத்தில் வச்சுருக்கிறது நல்லதில்லை, கழட்டி அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ வந்து அவனுக்கு டைவர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் காவேரி வந்து சரிம்மா, உங்களை தவிர உங்களை மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேம்மா, பயப்படாதீங்கம்மா, நான் உங்களை உங்கள்கிட்ட சொல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. சாரதாவும் போயிடறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நிவின் ஒரு பக்கம் வந்து காவேரிகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு, என்ன காவேரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து வெண்ணிலா பிரச்சனையெல்லாம் வந்து காவேரி சொல்கிறாங்க. காவேரி சொன்னதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பெரிய நடந்து நடந்திருக்கா, எனக்கு ஏன் காவேரி எதுவுமே சொல்லுன்னு சொல்லும்போது அதுக்கான சந்தர்ப்பம் அமையல நிவின் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இதை வந்து யமுனாவுக்கு வந்து யாரோ சொல்லிடுறாங்க, ஏன் நிவின் நீ உங்களுக்கு காவேரிக்கு என்ன உறவுன்னு சொல்லி நிவின் வந்து நிவின்கிட்ட வந்து யமுனா வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. வந்து நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வந்து வெண்ணிலா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகினியும் அஜயும் வந்து வெளியே வந்துடுறாங்க வீட்டை விட்டு. அப்போ வந்து சே இவங்க வீட்டில் இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. அப்பா இது மாதிரி வந்து விஜய் வந்து எங்களை எவ்வளோ தான் தப்பு செஞ்சாலும் ஒரு தடவை கூட வீட்டை விட்டு போகணும்னு சொன்னதே இல்லைப்பா அப்பா. ஆனால் வந்து இப்போ ஒரு நிமிஷம் கூட வீட்டிலே இருக்கக்கூடாது, இப்போயே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கிளம்பு கிளம்ப சொல்கிறான்ப்பா. என்னப்பா நினச்சிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவன் பசுபதி ரொம்பவே வந்து கோவமாகறாரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வெண்ணிலா மாமாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்து வந்து வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்காந்ததுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்காங்க, நாளைக்கு எப்படியும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி. வெண்ணிலா சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, ஆனால் விஜய் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு, இப்போல்லாம் விஜய் கோவப்பட்டு நான் பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு ராகினி என்ன சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு விஜய் வேணும்னா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக என் விஜய் நான் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நாளைக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க ராகினி. ஏதாவது ஒரு பிளான் பண்ணி வந்து கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்லி ரொம்ப ரெண்டு பேருமே வந்து பிளான் பிளான் போட்டு வந்து மறுநாள் வந்து கல்யாணம் நடக்க போகுது. அப்போ வந்து காவேரி என்றாகிறாங்க. விஜய் ஏற்கனவே வந்து மாப்பிள்ளை குளத்தில் உட்காந்துருக்காரு. வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் கடைசி நிமிடம் பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து பொண்ணு மாறுற மாதிரி வந்து காவேரி கழுத்தில் வந்து எந்திரிச்சு காவேரி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. ஊர் மக்கள் எல்லாத்து முன்னாடி வந்து பாருங்கள், இது இவ தான் என் பொண்டாட்டி, இனிமேல் எவ்வளவுமே என் பொண்டாட்டி கிடக்காது, இவ மட்டும்தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து எல்லாத்து முன்னாடி ரிப்போர்ட்டர் முன்னாடிலாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாரதா கரெக்டாக அப்போ தான் கோவிலுக்கு வர்றாங்க. சாரதா அம்மாவும் இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னடி இங்கே பண்ணுறேன்னு கேட்கும்போது ஒன்றும் பண்ணலமான்னு சொல்லி காவேரி வந்து சமாளிக்கிறாங்க. அப்போ தான் காவேரி கழுத்தில் வந்து விஜய் தாலி கட்டினதை பார்த்து கா சாரதா அம்மாவும் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.